ரயில்வே தொழிலாளர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி SRMU தொழிற்சங்கத்தினர் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரயில்வே தொழிலாளர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளது போல் உத்தரவாதத்துடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி SRMU தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தால் ரயில்வே ஊழியர்களுக்கு எந்த பலனும் இல்லை என கூறிய அவர்கள், ஓய்வு பெற்றவுடன் என்ன தொகை பெறப்போகிறோம் என்ற உத்தரவாதம் இல்லை என கூறினர். பாஜக அளித்த வாக்குறுதிப்படி கடைசி சம்பளத்தில் 50% ஓய்வூதிய தொகையை வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்க வேண்டும் என கோரினர்.
நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் என்ற ஒரு கட்டாய திட்டத்தை இந்த அரசாங்கம் ரயில்வே தொழிலாளர்கள் மீதும் மத்திய அரசு ஊழியர்கள் மீதும் 2004ஆம் ஆண்டு திணித்தது. ஓய்வு வருகின்ற போது அவர்களுக்கு என்ன ஓய்வூதியம் கிடைக்கும் என்பதே தெரியாத ஒரு திட்டம். தொழிலாளருடைய சம்பளத்தில் 10% நாங்கள் பிடிக்கிறோம், 10% நாங்கள் போடுறோம்னு சொல்லி ஒரு டிஃபைன்டு கான்ட்ரிபியூஷனை வாங்குகிற அந்த அரசாங்கத்தால் ஒரு டிஃபைன்டு ரிட்டர்னை தர முடியல. கேட்டால் 2019 நாங்கள் வேணால் 14% போடுறோம்னு சொல்லி 14 போட்டாங்க. ஆனால் 14 போட்டதுக்கு அப்புறமும் கூட 2004க்கு அப்புறம் பணியில் சேர்ந்து ஓய்வு பெற்றவர்களால் 2000 ரூபாயும் 3000 ரூபாயும் கூட பென்ஷனாக வாங்க முடியவில்லை என்பதை சுட்டிக்காட்டி மத்திய அரசாங்கத்துக்கு பல நேரங்களில் எடுத்துரைத்ததற்கு பிறகும்.
திருச்சி பொன்மலை ரயில்வே பணிமனை முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய பென்ஷன் திட்டத்தையே தொடர வேண்டும், ரயில்வே துறையை தனியாரிடம் ஒப்படைக்கக் கூடாது, ரயில்வே தொழிலாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தக்கூடாது, காலி பணியிடங்களை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை எனில் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.